மதுவில் 20லேருந்து 60 வயசு வரைக்கும் இருக்கிற ஆண்கள் போதைக்கு அடிமையாயிட்டாங்க. இப்போ போதைப் பொருள்கள்னால 14, 12 வயசுலேருந்து 25 வயசு வரைக்கும் இருக்கிற இளைஞர்கள், பெண்கள், குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இது உண்மையான கருத்து. நம்ம குழந்தை நல்லா இருக்கா அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. நம்ம குழந்தைக்கு ஒரு நாள் நடக்கும். அதனால விழிப்புணர்வு கட்டாயம் தேவை. எல்லா அரசியல் தலைவருக்கும் நான் முன்வைக்கிறது ஒரு மருத்துவராக இதை ஒரு வேதனையோடு சொல்கிறேன். நான் வெளிநாட்டில் வேலை பார்க்கும்போது பிரிட்டனில் அவ்வளோ பணம் செலவு பண்ணுவாங்க. இருந்தாலும் எதையுமே கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன்னா இது ஒரு தனி மனித சுதந்திரமா போயிடுச்சு. இதை பொருளாதாரத்தில் வேரோடு எடுக்கணும் அப்படின்ட்டு எல்லா தலைவர்களும் பேசுவீங்க, நடக்க போறது கிடையாது. 1,00,000 கோடி இதுக்கு ஒதுக்கிட்டு அதை மக்களிடத்துல ஒப்படைச்சு மக்கள் தான் இதை கொண்டு போய் சேர்க்கணுமே தவிர அரசாங்கம் நான் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லாதீங்க. மக்கள் நினைச்சாதான் நடத்த முடியும், ஆசிரியர்கள் நினைச்சாதான் நடத்த முடியும், செவிலியர்கள் நினைச்சாதான் நடத்த முடியும், மருத்துவர் நினைத்தாதான் நடத்த முடியும், சுய உதவிக்குழு பெண்கள் நினைச்சாதான் நடத்த முடியும், அறக்கட்டளை நினைச்சாதான் நடத்த முடியும், ஃபுட்பால் டீம் இருக்கும், கிரிக்கெட் டீம் இருப்போம், இவங்க நினைச்சாதான் நடத்த முடியும். கோயிலில் இருக்க பூசாரிகள், சர்ச்சில் இருக்க ப்ரீஸ்ட், சிஸ்டர்ஸ், RSS சமுதாயத்தில் இருக்கவங்க, முஸ்லீம் சமுதாயத்தில் இருக்க உங்க முஸ்லீம் தலைவர்கள், இவங்கெல்லாம் நினைச்சாதான் நடத்த முடியும். அரசியல்வாதிகளால் இதை நடத்தவே முடியாது. இது உலகம் ஃபுல்லாக நடத்துகிற உண்மையான சயின்டிஃபிக் ட்ரூத். தலைவர்களே, தயவு செய்து அடுத்து வர தலைவர்கள் 1,00,000 கோடி ஒதுக்கி இதை மக்கள் தொடர்போடு வச்சு இதை கொண்டு வந்தீங்கன்னா இதை கட்டுப்படுத்த முடியும் அடுத்த 5 ஆண்டுகளுக்குள்ள. மதுவில் எப்படி நம்ம தமிழகம் தோல்வி அடைஞ்சிருக்கோ அது போல இதுலேயும் நம்ம தோல்வி அடைவோம். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் வைக்க வேண்டாம். வாழ்க பாரதம், வளர்க இளைஞர் சமுதாயம், குழந்தைகள், மகளிர்கள், முதியோர்கள்.